இது வந்து ஒரு பார்க், சரியா? சின்ன பிள்ளைகள் விளையாடக்கூடியது, பெரியாக்கள் வந்து இருக்கிற மாதிரி பார்க். இதில் இந்த அவ வந்து இங்கே வந்து என்ன செய்வாங்கன்னா, இது வந்து ஒரு லைப்ரரி மாதிரி. உங்களுக்கு தேவையில்லாத புத்தகங்கள், கொப்பிகள் சம்மந்தப்பட்ட இதாக இருந்தாலும் இதில் கொண்டு வந்து நீங்கள் வச்சிடலாம். விரும்பினவங்க வந்து எடுத்துகிட்டு போகலாம். இந்த பார்க் வந்து கட்டாயமாக இங்கே இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே இருக்கும். உள்ள பச்சை பசேர்னு. இப்போ வந்து வேலை நடக்குது. அதே மாதிரி இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இங்கே பறவைகள் தண்ணி குடிக்கிறதுக்காக பாருங்க, தண்ணி குடிச்சு கொண்டிருக்கு. இது எல்லா பார்க்லேயும் எல்லா இடங்கள்லையும் இந்த செட்டப் கண்டிப்பாக இருக்கும். இப்போ அவை தண்ணி குடிக்கிறத நான் குழப்பக்கூடாது, அதனால் நிற்கிறேன். இப்போ இந்த தண்ணி எப்படி இது பண்ணுவாங்க? இந்த நாயல் பறவைகள் எல்லாமே இங்கே தண்ணி குடிக்கணும். நம்மகிட்ட இங்கே தண்ணி குடிக்கிறதுக்கு எல்லாம், ஏன்னா இங்கே எல்லா இடத்துலையுமே நீர்நிலை இருக்குது. அப்போ அந்த நீர்நிலையால் பிரச்சனை இல்லை. அப்படி இருந்தும் இப்படியான இதுவும் இங்கே செஞ்சு வச்சுருக்காங்கன்னு தான் காட்டுறேன். இப்போ இந்த இடத்த மீச்சிங்கன்னா தண்ணி இங்கே வரும்.